வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க வாழ்க, வாழ்க இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, பிப்ரவரி 6 என் வீடு என்பதுதான் இன்றைய சிந்தனையாக தத்துவஞானி வேதாத்ரி மாமுனி அவர்கள் தருவது. இப்போதெல்லாம் அதிகப்படியாக ஒரு சடங்கு வார்த்தை போல ஆகிவிட்டது. என்னவென்றால், நானே கடவுள், நானே பிரம்மம் என்று சொல்லிக்கொள்வது. அவர்கள் அப்படி உண்மையிலேயே புரிந்து சொல்கிறார்களா என்பது தெரியாத ஒன்றாக இருக்கிறது. ஆனால் அருட்தந்தை அவர்கள் சொல்கிறார்கள், அது ஒரு டிரான்சென்டென்டல் ஸ்டேட் ஆஃப் கான்ஷியஸ்னஸ் என்று சொல்கிறார்கள். அதாவது அது ஒரு மனமாற்றம், இறைநிலையோடு தோய்ந்து அறநெறியில் வாழ்ந்து பெற வேண்டிய ஒரு மனமாற்றம். அது வெறும் வாய் வார்த்தையோ அல்லது மந்திர சொல்லோ மந்திரமோ அல்ல. வெறும் செபித்து கொண்டிருப்பதாலோ அல்லது அதனை உறக்க சொல்லிக் கொண்டிருப்பதாலோ அப்படி ஆகிவிட முடியாது என்று சொல்லிவிட்டு ஒரு நகைச்சுவையாக ஒரு செய்தியை சொல்கிறார். அதாவது ஒரு பெண் வளர்கிறாள், வளர்கிற போது தாய் தந்தை வீட்டில் வளர்கிறாள். அதுவரையில் அதுவே என் வீடு என்று அவள் இருக்கிறாள். திருமணமாகிறது. திருமணமானவுடன் அவள் நினைக்கிறாள், அது என் வீடு, இது மாமியார் வீடு என்று நினைக்கிறாள். ஆனால் என்னவாகிறது, போக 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 அந்த குடும்பத்தோடு தோய்ந்து இரண்டர கலந்து பொறுப்புணர்வோடு வளரும்போது ஓவர் பீரியட் ஆஃப் டைம் என்று சொல்வார்களே, ஒரு காலகட்டத்தில் இதுதான் என் வீடு என்று ஆகிவிடுகிறார்கள். அதுபோல ஒருவர் இறைநிலையோடு எண்ணத்தை கலக்க விட்டு அந்த ஏற்படும் ஒரு அமைதியிலே விழிப்பாய் நின்று செயலாற்றும் போது நிறைநிலையான அந்த இறைநிலையோடு இரண்டர கலந்து விடுகிற ஒரு நிலை ஏற்படும் அல்லவா? அந்த நிலைதான் வேண்டும். அது எப்போது வரும்? அந்த விளக்கத்தை, மெய் விளக்கத்தை வாழ்க்கை நெறியாக, அறநெறியாக மாற்றிக்கொண்டு தோய்ந்து இரண்டர கலந்து பழகும் போதுதான் அந்த நிலை ஏற்படும் என்று அருள் தந்தை அவர்கள் கூறுகிறார்கள். அந்த நிலை என்பது உடனடியாக வராவிட்டாலும் தொடர்ந்து தவம் செய்ய செய்ய, தவம் செய்து இரண்டர இறைநிலையோடு கலந்து தன்னை பழக்கப்படுத்தி கொண்டு மேலும் அறநெறியோடு வாழ்கிற போதுதான் அது என் வீடு என்கிற நிலை ஒருவருக்கு ஏற்படும் என்று அருள் தந்தை அவர்கள் சொல்வதை உங்களுக்கு சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.